நானா உன்னை கொன்னேன்னு வச்சுக்க, இந்த நிதியாண்டின் சிறந்த கேவலமான சாவு உந்தா இருக்கும்.
மாவட்டத்தை சேர்ந்த ஆனந்தன். நான் பாளையம்புதூரில் வசிக்கிறேன். எங்களை வந்து நாங்கள் ஒரு ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து ஒரு ப ஏழு எட்டு பேர் சேர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் பனந்தூர் கிராமத்தில் இருக்கிற சவுந்தர், ராதாகிருஷ்ணன், சக்திவேல் இவங்க குடும்பத்தார் சேர்ந்தவங்களும் இவரோட நண்பர்கள் வந்து விஜயலட்சுமி, அவர் கூட இருக்க அவங்க தம்பி வந்து சரவணன், இன்னும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் சேர்ந்து தலைமைச் செயலகத்தில் வேலை செய்கிறதா சொல்லி எங்களுக்கெல்லாம் போலி பணி நியமன ஆணையை கொடுத்து வேலை வாங்கி தரதா சொல்லி எங்களை வந்து ஒரு ஒரு கோடியே இருபது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ஒரு ஏழு பேர்த்துக்கிட்ட வாங்கிட்டு பல தவணைகளாக வங்கி கணக்கு மூலியமாகவும் கையில் வாங்கினது மூலியமாகவும் இந்த பேங்க் யூபிஐ மூலியமாக வாங்கினதாகவும் ஒரு ஒரு கோடி இருபது லட்ச ரூபா எங்களை ஏமாற்றிட்டாங்க. அது சம்மந்தமாக எஸ்பி சார்கிட்ட நாங்கள் புகார் கொடுக்க வந்திருக்கோம். எங்களுக்கு எனக்கு வந்து மத்திய அரசுக்கு வேலை வந்து உணவு பாதுகாப்பு துறையிலேருந்து வாங்கி கொடுக்குறத போலி ஆர்டரை கொடுத்து ஏமாற்றிட்டாங்க. வாங்கியிருக்கார், பணம் ஆல்ரெடி வாங்கியிருக்காரு. அவர் மேலே வந்து ஆல்ரெடி கேஸ் போட்டு போயிட்டுருக்கு, கோர்ட்டில் வழக்கு போயிட்டுருக்கு அவர் மேலே. அது இல்லாமல் நிறைய பேர்த்துக்கிட்ட ஒரு நாலஞ்சு கோடிக்கு பக்கம் ஏமாற்றி இருக்கிறதா தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. ஆள் இப்போ ஒரு ஒரு வருஷமாகுது அவரை பார்த்தா பிடிக்க முடியல.
நீங்களே கொடுத்து எவ்வளோ எத்தனை வருஷம் ஆகுது?
நாங்கள் கொடுத்து மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, மூணு வருடங்களுக்கு மேலே ஆகுது பணம்.
எப் எப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
கம்ப்ளைண்ட் வந்து இப்போ எலெக்ஷன் வந்ததுனால கொஞ்சம் எஸ்பி சார் பார்வைக்கு கொண்டு போகணுங்கிறதுனால கொஞ்சம் தாமதப்படுத்தி இன்றைக்கி தான் கொடுத்துருக்கோம்.
இப்போ உங்கள் ஊர்லேயே நீங்கள் எத்தனை பேர் மொத்தம் ஏமாந்துருக்கு?
எங்கள் ஊர்லேயே நாங்கள் ஒரு ஏழு பேர், எங்கள் எங்கள் மூலியமாக ஒரு ஏழு பேர் வந்து ஏமாந்து எங்கள் மூலியமாக பணம் கொடுத்து என் என்னோடய நண்பர்கள் ஏழு பேர்த்த ஏமாற்றப்பட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் ஒரே எல்லாருக்கும் ஒரே டிபார்ட்மெண்ட் வேலையா வேறு வேறு வேலையா?
உங்களுக்கு மட்டும் எல்லாம் தனித்தனியாக.
எல்லாம் இபியில் இபியில் வந்து ஒரு மூணு பேர்த்துக்கு வாங்கி கொடுக்குறதா சொல்லி ஏமாற்றுனாங்க. ப்ளஸ் ஒரு நாலு பேர்த்துக்கு இந்த உணவு பாதுகாப்பு துறையில் மத்திய அரசு இதில் போலி ஆர்டரை கொடுத்து ஏமாற்றிட்டாங்க.
எல்லாத்துக்குமே ஆர்டர் தந்துட்டாங்களா?
ஒரு ஆள்.
ஏன் ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு பேர்த்துக்கு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து வேலை வந்துருச்சு, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு, இப்போ அந்த ஆர்டர் காப்பி, அவங்க கொடுத்த போலி ஆர்டர் காப்பி அதையும் ரிட்டன் வாங்கிக்கிட்டாங்க. அது எங்ககிட்ட ஒருத்தர்கிட்ட மட்டும் அந்த போலி ஆர்டர் காப்பி இருக்குது. எங்ககிட்ட எங்களுக்கு கொடுத்த இது வந்து ஜெராக்ஸாகவும் ஃபோன்லேயும் ஃபோட்டோவாகவும் வச்சுருக்கோம். சென்னைக்கு வர வச்சாங்க. சென்னைக்கு வர வச்சு ஒரு எங்கேயாவது டீ கடையிலையும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேயும் இந்த மாதிரி பார்த்து எங்ககிட்ட சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு யாரையாவது ஒருத்தரை கூட்டிகிட்டு வர்றது. இவர் ஆஃபீஸர் பேசுகிறாரு, இப்போ ஆஃபீஸில் இல்லை, அவர் வெளியில் இருக்கார், அதனால் உங்கள் மூலியமாக ஃபோன் பேசிக்கிட்டு அவர்கிட்ட சர்டிஃபிகேட்டை கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி யாரையாவது ஒருத்தரை பேச வச்சு எல்லாத்திட்டையும் வாங்கிட்டு போயிடுறது.
வாங்கிட்டு ஒரு ஒன்றரை வருஷமாக சர்டிஃபிகேட்டு அந்த ஆர்டர் காப்பி எங்களுக்கு என்ன விஷயம்னே தெரியல. எங்களை ஒரு அஞ்சாறு முறை வந்து சென்னைக்கு வர வச்சாங்க. வந்து தங்க சொல்கிறது, எங்கள் சர்டிஃபிகேட்லாம் கலர் ஜெராக்ஸ் கேட்குறது, போட்டு கொடுக்கறது. மறுபடியும் வந்து பார்த்தா அப்புறம் எந்த தகவலும் இருக்காது. அப்புறம் இப்போ ஒரு ஒரு வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சுத்தமாக எங்களை வந்து பார்க்குறதையும் நிறுத்திட்டார். அவரை பிடிக்கவும் இல்லை. வீட்டுக்கு போனால் அவங்க ஆளை வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ய மு செய்ய ரவுடிங்களை வச்சு மிரட்டுறது, இந்த வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அவர் ஆக்சுவலாக என்ன வேலை செய்கிறாரு?
அவர் எந்த வேலையும் இல்லை, இதே வேலையை தான் இப்படி சுற்றி ஊரை சுற்றி சுற்றி எல்லாத்துக்கிட்டையும் பணம் வாங்கி வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி காசு வாங்குறதாவே வேலையாக இருக்காங்க.
சரி
அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும் இவர் வேலை வாங்கி கொடுக்குறாங்க? எந்த நம்பிக்கையில் போனீங்க?
அவர் வந்து எங்களுக்கு ஃப்ரெண்டுங்க மூலிமா தெரிஞ்சவங்க மூலிமா போனோம்.
சரி.
சர்டிஃபிகேட்லாம் திரும்ப கிடச்சிருச்சு.
போதும் போதும்.